அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு பார்க்க போற சாப்டர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சாப்டர். 11th ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய ஃபண்டமெண்டல் ஆஃப் ஜியாகிரபி, புவியியலின் அடிப்படைகள் அப்படிங்கிற ஒரு சாப்டர் நம்ம பார்க்க போறோம். இந்த சாப்டரை பொறுத்த வரைக்கும் UPSC prelims, TNPSC group 1, group 2, group 4, Pondicherry government exam இது எல்லாத்துக்குமே கண்டிப்பா இதுல இருந்து ஒரு கேள்வி வந்து கேட்பாங்க. ஸோ அப்படியாப்பட்ட மிக முக்கியமான ஒரு சாப்டர் இதுல நம்ம தெள்ள தெளிவா நம்ம பார்க்க போறோம். இதை தாண்டி உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த சாப்டருடைய இன்ட்ரோடக்ஷன்ல பராக் ஒபாமா அவரோட ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த பராக் ஒபாமாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே நல்லா தெரியும், 2009ல இருந்து 2017 வரைக்கும் அமெரிக்காவுடைய பிரசிடென்டா இருந்தவர். 2009ல இருந்து 2017 வரைக்கும் அமெரிக்காவுடைய பிரசிடென்டா இருந்தாரு. இந்த காலகட்டத்துல இந்தியாவை நீங்க கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா பிரதிபா பாட்டீல் அவர்களும் பிரணாப் முகர்ஜி அவர்களும் அடுத்தடுத்து இருந்திருப்பாங்க. சோ இந்த பராக் ஒபாமாவுக்கும் ஜியாகிரபிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா ஒரு அழகான வார்த்தையை அவர் சொல்லியிருப்பாரு. ஜியாகிரபி அப்படிங்கிறது வெறும் நில வரைபடத்துல பிளேஸ ஞாபகம் வச்சுக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் கிடையாது. இந்த மேப்ல இருக்கக்கூடிய பிளேஸ ஞாபகம் வச்சுக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் கிடையாது ஜியாகிரபி. அதுக்கு மேலனா உலகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிறதுக்கும், அது இல்லாம இந்த ஒவ்வொரு காண்டினென்ட்லயும் வேறுபட்ட கலாச்சாரம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு இல்லையா? அதனால ஏன் எத்தனை காண்டினென்ட் வந்து உருவானுச்சு, எதனால ஒவ்வொரு காண்டினென்ட்லயும் இவ்வளோ கலாச்சார மாற்றம் வந்து ஏற்பட்டது. சோ முடிவுல இதை எல்லாத்தையும் புரிஞ்சு இந்த நாலேஜை வந்து யூஸ் பண்ணி மக்களை ஒன்றிணைக்க பயன்படக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் தான், ஒரு அறிவு தான் ஜியாகிரபி அப்படின்னு சொல்லியிருக்காரு பராக் ஒபாமா. பொதுவா இந்த ஜியாகிரபி சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான அறிவியல் பாடங்கள் இருக்குல்ல, அதோட மூல ஆதாரமா பேசிக் சோர்ஸா இந்த சப்ஜெக்ட் தான் இருக்கும். அதாவது மதர் ஆஃப் ஆல் சயின்ஸ், அறிவியல்களின் தாய் அப்படின்னு இந்த சப்ஜெக்டை சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஜியாகிரபினா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த பூமியை பத்தி படிக்கக்கூடிய படிப்பு. இந்த பூமியை பத்தி படிக்கக்கூடிய படிப்புனா பூமியில இருக்கக்கூடிய நிலம், நீர், காற்று, காலநிலை இதெல்லாத்தையும் படிக்கக்கூடிய படிப்பு. சோ இப்போ நம்ம தாவரவியல் அப்படின்னு ஒரு சப்ஜெக்டை எடுத்து படிப்போம். தாவரவியல்னா என்ன? தாவரங்களை பத்தி படிக்கிறது. ஓகே, அந்த தாவரம் இந்த பூமி இல்லாம எப்படி வந்திருக்கும்? சோ அதனாலேயே இந்த ஜியாகிரபி அப்படிங்கிற சப்ஜெக்டை மதர் ஆஃப் ஆல் சயின்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. இதே நம்ம பிசிக்ஸை வந்து எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டோம்னா பிசிக்ஸ்ல நம்ம என்னெல்லாம் படிப்போம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த எர்த்தோட கிராவிட்டி, பூமியோட ஈர்ப்பு விசை பத்தி படிப்போம். அதுக்கப்புறம் ஹீட்டை பத்தி படிப்போம், அட்மாஸ்பியர் வளிமண்டலத்தை பத்தி படிப்போம். இது எல்லாமே எங்கிருந்து வந்தது அப்படின்னா இந்த ஜியாகிரபி அப்படிங்கிற சப்ஜெக்ட்ல இருந்து தான் மிக முக்கியமான எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்தது. அப்போ ஜியாகிரபி இல்லாம வேற எந்த சப்ஜெக்ட்டுமே கிடையாது. சோ அதனாலதான் இதை மதர் ஆஃப் ஆல் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் சும்மா நம்ம தெரிஞ்சுக்கணும், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தேவையில்லைனாலும் இதை அழகா இன்ட்ரோடக்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு இன்டலெக்சுவல் இண்டிவிஜுவல், அதாவது ஒரு அறிவாளி எப்படி வந்து நூலகத்தோட மதிப்பை புரிஞ்சுப்பானோ, அதே மாதிரியே ஒரு பினான்சியர் எப்படி பணத்தோட மதிப்பை புரிஞ்சுப்பாங்களோ, அதே மாதிரியே பெற்றோர் எப்படி குழந்தைகளோட மதிப்பை புரிஞ்சுப்பாங்களோ, அதே மாதிரியே ஒரு புவியியலாளர் எப்படி இருப்பாருன்னா, இந்த பூமியுடைய மதிப்பையும் அந்த பூமியிலிருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ரிசோர்ஸ் வளங்களையும் அவரு தெரிஞ்சிருப்பாரு, தெரிஞ்சு வச்சிருப்பாரு. அப்பதான் அவர் ஒரு நல்ல புவியியலாளரா இருப்பாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? சோ இந்த ஸ்டார்டிங்ல நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னா, பராக் ஒபாமா பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் ஒரு ஜிகே 2009 இருந்து 2017 வரைக்கும் பிரசிடென்டா இருந்தாரு. சோ இந்த டைம்ல இந்தியாவுல பிரதீபா பாட்டீல் வந்து 2007ல இருந்து 12 வரைக்கும் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் 2012ல இருந்து 17 வரைக்கும் பிரணாப் முகர்ஜி வந்து இருந்திருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த மட்டும் தெரிஞ்சா போதும். ஜியாகிரபியை வந்து மதர் ஆஃப் ஆல் சயின்ஸ், அறிவியல்களின் தாய் அப்படின்னு சொல்லுவாங்கிறத இன்ட்ரோடக்ஷன்ல இருந்து தெரிஞ்சுக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் புவியியலை வரையறுத்தல், ஜியாகிரபினா என்னன்னு சொல்லிட்டு டிஃபைன் பண்ணிருக்காங்க. இது உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. சோ இருந்தாலும் ஒரு டைம் நம்ம கரெக்டா நம்ம போகணும் இல்லையா, அதனால போயிடும். சோ ஜியாகிரபி அப்படிங்கிறது ரெண்டு கிரேக்க வார்த்தையை சேர்ந்த ஒரு வார்த்தை தான். ஜியோ அப்படின்னா பூமின்னு அர்த்தம், கிராஃபினா விவரித்தல் அப்படின்னு அர்த்தம். சோ ஜியாகிரபி அப்படின்னா பூமியை பத்தி விவரிக்கக்கூடிய ஒரு படிப்பு, பூமியை பத்தி படிக்கக்கூடிய ஒரு படிப்பு தான் ஜியாகிரபி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த புவியியலை பொறுத்த வரைக்கும் தொன்மையான புவி அறிவியல்களுள் இது ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. சோ எர்த் சயின்ஸ்ல ரொம்ப பழமையான ஒரு சப்ஜெக்ட் தான் ஜியாகிரபி. ஜியாகிரபினா என்ன? பூமியை பத்தி படிக்கக்கூடிய ஒரு படிப்பு. இப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா எரட்டோஸ்தீனிஸ். எரட்டோஸ்தீனிஸ் இவரை தான் ஃபாதர் ஆஃப் ஜியாகிரபி அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து லேசுப்பட்ட ஆள்லாம் கிடையாது. சோ பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பூமியோட சுற்றளவை வந்து அளந்து சொன்னவர். அதனாலதான் இவரை ஃபாதர் ஆஃப் ஜியாகிரபி, புவியியலின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு எரட்டோஸ்தீனிஸ வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இங்கெல்லாம் அதே தான் சொல்லியிருக்கேன், அதே தான் சொல்லியிருக்கிறாங்க. சோ ரெண்டு வார்த்தை ஜியோ மற்றும் கிராஃபி ரெண்டும் சேர்ந்து தான் இந்த ஜியாகிரபி அப்படிங்கிற வார்த்தை வந்து உருவானுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜியாகிரபி ஒரு ஆர்ட் அண்ட் சயின்ஸ் சப்ஜெக்டா தான் இருந்தது அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது பல்வேறு காலத்துக்கு அப்புறம் இது ஒரு மிக முக்கியமான பாடமா மாறுனுச்சு அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது நம்மளுக்கு அந்த அளவுக்கு அவசியம் இல்லை. ஓகேங்களா? சோ ஜியாகிரபி அப்படிங்கிற சப்ஜெக்ட் எப்போ ஆரம்பிச்சது தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆய்வு பயணம் மனுஷன் எப்போ தொடங்க ஆரம்பிச்சானோ, புதிய கண்டங்களை எப்போ கண்டுபிடிக்க ஆரம்பிச்சானோ அதன் மூலம் தான் இந்த புவியியல் பிறந்தது அப்படின்னு சொல்றாங்க.
மனுஷன் எப்போ ஆய்வு பயணம் மற்றும் புதிய கண்டங்களை கான்டினென்ட்டை எப்போ கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாங்களோ அப்பதான் ஜியாகிரபி அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டே தேவைப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஸ்டார்டிங்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜியாகிரபி அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு மேப் வரைகிறதுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். ஒரு இடம், அதாவது இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டார்டிங்ல புதிய நிலப்பரப்பை தேடி கப்பல் பயணம் மேற்கொள்ளுவாங்க. அதுக்கப்புறம் கடல் வழியை கண்டுபிடிப்பாங்க. ஓகேங்களா? புதிய நிலப்பரப்பை கண்டுபிடிப்பாங்க. அதுக்கப்புறம் கடல் வழியை வந்து கண்டுபிடிச்சி அதை என்ன பண்ணுவாங்கன்னா அதை யூஸ் பண்ணி அவங்க எந்த வழியில போனாங்களோ அதை யூஸ் பண்ணி ஒரு மேப் தயாரிப்பாங்க. மேப்பை வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்கல்ல, அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா கார்டோகிராஃபி அப்படின்னு சொல்லுவாங்க. கார்டோகிராஃபி அப்படின்னா மேப்பை வந்து உருவாக்குறாங்கல்ல, அதுக்கு பேரு கார்டோகிராஃபின்னு சொல்லுவாங்க. இப்போ ஸ்டார்டிங்ல ஜியாகிரபி அப்படிங்கிற சப்ஜெக்ட் புதிய நிலப்பரப்பை கண்டுபிடிக்கிறதுக்கும் கடல் வழியை கண்டுபிடிக்கிறதுக்கும் அதை எப்படி அந்த ரூட்ல அவங்க பயணிச்சாங்களோ அதை ஒரு மேப்பா உருவாக்குவாங்க. அதை வந்து சொல்லக்கூடிய ஒரு சப்ஜெக்டா தான் இது இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது இந்த ஜியாகிரபி சப்ஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா அறிவியல் ஆராய்ச்சி, அதாவது அறிவியல் ரீதியான கருத்துக்கள் எல்லாம் கொண்டு வந்து இந்த நில தோற்றம் எப்படி உருவானுச்சு, பேராழிகள் ஓஷன்ஸ் எப்படி உருவானுச்சு, வளிமண்டலம் அட்மாஸ்பியர் எப்படி உருவானுச்சு, இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட அறிவியல் ரீதியான கருத்துக்களையும் இது வந்து முன் வச்சுது. ஓகேங்களா? ஸ்டார்டிங்ல ஏனோ தானோன்னு இருந்த ஒரு சப்ஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா பின்னால அறிவியல் ரீதியான கருத்துக்களை உருவாக்குது. எப்படி வந்து பல்வேறு வகையான நில தோற்றம் உருவானுச்சு. லேண்ட்ஃபார்மை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், எல்லாமே மலையா இல்ல, மலைகள் இருக்கு, திடீர்னு பார்த்தா பீடபூமிகள் இருக்கு. சோ ஆறு எங்கெல்லாம் ஓடுதோ அங்க சமவெளிகள் இருக்கு, கடற்கரையை ஒட்டி தீவுகள் இருக்கு. ஓகே, மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, இந்த மாதிரி பல்வேறு நிலத்தோற்றங்கள் வந்து எப்படி உருவானுச்சு அப்படிங்கிற விஷயத்தையும், எப்படி பேராழிகள் ஓஷன்ஸ் எப்படி உருவானுச்சு, வளிமண்டலம் எப்படி உருவானுச்சு அப்படிங்கிற அறிவியல் ரீதியான கருத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சது ஜியாகிரபி. ஓகேங்களா? அது இல்லாம மிக முக்கியமா இந்த மனுஷனுக்கும், அதாவது மனித இனத்துக்கும், அது இல்லாம மனித இனம் இந்த சுற்றுச்சூழல்ல ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள், சிம்பிளா சொல்லணும்னா இந்த மனித இனத்துக்கும் சுற்றுச்சூழலுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகளையும் தெல்ல தெளிவா விளக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டா ஜியாகிரபி வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கு. ஓகேங்களா? சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இந்த ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் இது ஒருமுகத்தன்மை கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. சாரி, இது ஒரு பன்முகத்தன்மை கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பல பரிணாமங்களை வந்து கொண்டது அப்படிங்கிறாங்க. அது இல்லாம இந்த ஜியாகிரபி சப்ஜெக்ட் எதுக்கு தேவைப்படுது தெரியுமா? புவியின் கோளங்கள், எதெல்லாம் புவியின் கோளங்கள்? பாறை கோளம் இருக்கு, அதாவது லித்தோஸ்பியர், அதுக்கப்புறம் நீர்க்கோளம் ஹைட்ரோஸ்பியர் இருக்கு, அதுக்கு மேல காத்து அட்மாஸ்பியர். இந்த புவியோட கோளங்களையும் அந்த ரெண்டு கோளங்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் தொடர்புகளையும் பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டா ஜியாகிரபி இருக்கு. நம்ம வாழ்றது பாறை கோளத்துல, அதுக்கு மேல நீர்க்கோளம் இருக்கு, அதுக்கு மேல வளிக்கோளம் அதாவது அட்மாஸ்பியர் இருக்கு. இது எல்லாம் நிலம், நீர், காற்று, இது எல்லாமே எங்க இருக்கோ அங்கதான் மனுஷன் வாழ முடியும். அதை தான் பயோஸ்பியர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப இந்த எல்லா கோளங்களையும் இந்த ஒவ்வொரு கோளத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகளையும் ரிலேஷன்ஷிப்பையும் பத்தி தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டா ஜியாகிரபி இருக்கு அப்படிங்கிறாங்க.
அடுத்து முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இந்த ஜியாகிரபி சப்ஜெக்ட் வேற எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இது கலெக்ட் பண்ணும். அதாவது ஆனா டேட்டாவை வந்து பாத்தீங்கன்னா கலெக்ட் பண்றதுக்கும் அதை அனலைஸ் பண்றதுக்கும், அதுக்கப்புறம் லேட்டஸ்ட் டூல்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா இந்த டெக்னாலஜியை வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணி மேப்பையும் விஷுவலையும் உருவாக்குறதுக்கு இந்த சப்ஜெக்ட் வந்து தேவைப்படுது. தகவல் திரட்டுதல், அதாவது கலெக்ட் அண்ட் டேட்டாவை வந்து கலெக்ட் பண்ணுது, அதுக்கப்புறம் அனலைஸ் பண்ணுது, அதுக்கப்புறம் லேட்டஸ்ட் டெக்னாலஜியை வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணி மேப்பை வந்து பாத்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்றதுக்கும் விஷுவல்ஸை ப்ரிப்பேர் பண்றதுக்கும் இது யூஸ் ஆகுதுங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோர்த் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சுற்றுச்சூழலுக்கும் என்விரான்மெண்ட்டுக்கும் மனித பிரச்சனைகளுக்கும், ஸோ ஹியூமன் ப்ராப்ளம், இந்த சுற்றுச்சூழலுக்கும் மனித பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு காணக்கூடிய ஒரு செயலா ஒரு மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்டா ஜியாகிரபி வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? சோ புவியியலை வரையறுத்தல்ல நம்ம பார்த்தோம், ஜியாகிரபினா ரெண்டு வார்த்தை சேர்ந்து உருவானுச்சு அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்புறம் ஜியாகிரபி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எப்போ உருவாக ஆரம்பிச்சதுன்னு கேட்டீங்கன்னா, எப்போ மனுஷன் ஆய்வு பயணம் மேற்கொள்ள ஆரம்பிச்சானோ, புதிய கண்டங்களை எப்போ கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாங்களோ அப்பதான் இந்த சப்ஜெக்ட் உருவானுச்சு. ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிலப்பரப்பை கண்டுபிடிப்பாங்க, கடல் வழியை கண்டுபிடிப்பாங்க, அதை யூஸ் பண்ணி மேப்பை தயாரிச்சு அதை விளக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டா தான் ஜியாகிரபி இருந்தது. பின்னால அறிவியல் ரீதியான பல கருத்துக்களை முன் வச்சுது. எப்படி வந்து இந்த நிலத்தோற்றம் உருவானுச்சு, எப்படி இந்த பேராழிகள் உருவானுச்சு, வளிமண்டலம் எப்படி உருவானுச்சு அப்படிங்கிற அறிவியல் ரீதியான கருத்துக்களையும் வச்சு, அது இல்லாம இந்த மனித இனம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூமியில என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்படுத்தினாங்க, அதனால என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது உலகத்துல அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா சொன்னுச்சு. ஓகேங்களா? சோ அதே மாதிரி இந்த புவியியலோட கருத்துக்களும் இல்ல அது கண்டறியும் முறைகளும் வந்து பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் மாறிக்கிட்டே தான் இருக்கும், நிலையானதா இருக்கவே இருக்காது எப்பவுமே. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பூமி மாதிரி முன்னாடி இல்ல, நெக்ஸ்ட் ஃபியூச்சர் ஜெனரேஷனே இருக்க போறது இல்ல. ஓகேங்களா? சோ சுருக்கமா நம்ம சொன்னோம் அப்படின்னா ஜியாகிரபி அப்படிங்கிறது வந்து ஒரு பன்முகத்தன்மை கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பூமியில இருக்கக்கூடிய கோளங்களை, அதாவது லித்தோஸ்பியர், ஹைட்ரோஸ்பியர், அட்மாஸ்பியர், இது எல்லாத்தையும் பத்தி படிக்கிறது, அது எல்லாத்துக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை பத்தி படிக்கக்கூடிய ஒரு படிப்பா இருக்கு. அதுக்கப்புறம் என்ன சொன்னோம், இது எல்லா டேட்டாவையும் கலெக்ட் பண்ணி அதை அனலைஸ் பண்ணி லேட்டஸ்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணி மேப்பை வந்து உருவாக்குறதுக்கும் விஷுவல்ஸை வந்து உருவாக்குறதுக்கும் இது யூஸ் ஆகுது அப்படின்றோம். அதுக்கப்புறம் சுற்றுச்சூழல் மற்றும் மனித பிரச்சனைகளுக்கு ஒரு நிலையான தீர்வை வந்து பாத்தீங்கன்னா காணும் செயல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜியாகிரபியை நம்ம சொல்லலாம். அடுத்து இதை நல்லா கவனிச்சிங்க. சோ புவியியலின் பரிணாமம் அப்படின்னா இது என்ன நம்ம தெரிஞ்சுக்க போறோம்னா, எவல்யூஷன் ஆஃப் ஜியாகிரபி, இந்த புவியியல் அப்படிங்கிறது எப்படி வளர்ந்து வந்தது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதை ஒரு 3 கட்டமா பிரிச்சிருப்பாங்க. 1400ல இருந்து 1800 வரைக்கும் எப்படி இருந்துச்சு, 1800ல இருந்து 1950 வரைக்கும் எப்படி இருந்துச்சு, 1950க்கு அப்புறம் எப்படி வந்து இந்த ஜியாகிரபி சப்ஜெக்ட் இருக்கு அப்படிங்கறத சொல்லியிருப்பாங்க. மேலும் இந்த புக்ல வேற என்ன சொல்லியிருக்காங்க, எதையும் நம்ம விட்டுறாம நம்ம பார்க்கணுங்கிறதுக்காக இதையும் நம்ம பார்த்திடலாம். சோ கிரேக்க அறிஞர்களை பொறுத்த வரைக்கும் புவியியல் பாடம் வந்து ஜியாகிரபி சப்ஜெக்ட் வந்து ரொம்ப டெவலப் ஆனதுக்கு காரணமே கிரேக்க அறிஞர்கள் தான். அந்த கிரேக்க அறிஞர்கள்ல யாரெல்லாம் மெயினா சொல்லுவாங்கன்னா ஹெரடோட்டஸ் அப்படிங்கிறவரு, அதுக்கப்புறம் தாலஸ், அதுக்கப்புறம் அரிஸ்டாட்டில், எரட்டோஸ்தீனிஸ். எரட்டோஸ்தீனிஸ் தான் ஃபாதர் ஆஃப் ஜியாகிரபின்னு நம்ம பார்த்துட்டோம். ஹெரடோட்டஸை பொறுத்த வரைக்கும் வரலாற்றின் தந்தை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அரிஸ்டாட்டிலை பொறுத்த வரைக்கும் father of biology and zoology, உயிரியல் மற்றும் விலங்கியலின் தந்தை அப்படின்னு இவரை சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த 4 பேருமே கிரேக்க அறிஞர்கள் தான். என்ன அவங்களாம் வரலாறு தானே, அப்புறம் ஏன் இங்க வந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா ஜியாகிரபி இல்லாம எந்த ஒரு சப்ஜெக்ட்டுமே கிடையாது. ஓகேங்களா? சோ அதுக்காக தான் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், மதர் ஆஃப் ஆல் சயின்ஸ், எல்லா அறிவியலுக்கு பாடத்துக்கும் ஒரு மிக முக்கியமான மூலதன சப்ஜெக்டே ஜியாகிரபி தான் அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஓகேங்களா? ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரேக்க அறிஞர்களான ஹெரடோட்டஸ், தாலஸ், அரிஸ்டாட்டில், எரட்டோஸ்தீனிஸ் இவங்களதான் வந்து பாத்தீங்கன்னா முதன்மை புவியியலாளர்களா ஸ்டார்டிங்ல இவங்கள தான் நம்ம கருதணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஜியாகிரபி சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் ரோமானியர்கள், அரேபியர்கள், இந்தியர், சீனர், பிரான்ஸ் நாட்டவர்கள், ஜெர்மானியர், ஆங்கிலேயர்கள் மற்றும் அமெரிக்க புவியியலாளர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த புவியியலோட வளர்ச்சிக்கும் அந்த கருத்து செறிவையும் மேம்படுத்தினாங்க இவங்க எல்லாருமே. ஓகேங்களா? சோ இந்த புவியியலோட பரிணாம வளர்ச்சியில அதோட அணுகுமுறை, அதாவது அப்ரோச்சா இருக்கட்டும், அதனுடைய பிலாசபி தத்துவமா இருக்கட்டும், அது இல்லாம ஆக்டிவிட்டி அதோட செயல்முறைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய மாற்றத்துக்கு வந்து உள்ளாயின அப்படின்னு சொல்றாங்க. புவியியலோட பரிணாம வளர்ச்சியில அது எப்படி வந்து வளர்ந்தது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதனுடைய அணுகுமுறையா இருக்கட்டும், தத்துவமா இருக்கட்டும், செயல்முறைகளா இருக்கட்டும், எல்லாமே மாறிக்கிட்டே வந்தது அப்படின்னு நம்ம சொல்றோம். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா இந்த புவியியல் அப்படிங்கிறது ஒரு பொருள் எங்க இருக்கு, எவ்வாறு அங்க இருக்கு, அதாவது எப்படி அங்க இருக்கு, ஏன் அங்க மட்டும் இருக்கு, ஏன் இங்க இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆராயக்கூடிய இந்த கருத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா விளக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் தான் ஜியாகிரபி. ஓகேங்களா? சோ அடுத்து புவியியலின் வளர்ச்சியை வந்து 3 நிலைகளாக நாங்க சொல்லியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிப்பு காலம் அப்படின்னா 1400ல இருந்து 1800 இந்த காலகட்டத்துல ஜியாகிரபி சப்ஜெக்ட் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா ஒண்ணும் இல்ல, இந்த கொலம்பஸ், அதுக்கப்புறம் வாஸ்கோடகாமா இவங்க எல்லாருமே அவங்களுடைய கப்பல் பயணத்தை ஆரம்பிச்சாங்க. புதிய நிலப்பரப்பை தேடி கப்பல் பயணத்தை ஆரம்பிச்சாங்க. அப்போ இந்த புவியியலோட கருத்துகளும் செயல் வகைகளும் வந்து பாத்தீங்கன்னா முழுமை பெறாம ஒரு கருவின் தோற்றம் போல் இருந்தது அப்படிங்கிறாங்க. இது வந்து எப்படி தாயின் கர்ப்பப்பையில இருக்கக்கூடிய ஒரு குழந்தை கரு இருக்குல்ல, அந்த கரு மாதிரி தான் ஜியாகிரபி சப்ஜெக்ட் வந்து இருந்தது. ஒன்னும் டெவலப் ஆகல. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா வாஸ்கோடகாமா, கிறிஸ்டோபர் கொலம்பஸ் இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பயணங்கள் மேற்கொண்டாங்க. பொதுவா ஐரோப்பியர்கள் இருக்காங்கல்ல, அவங்கதான் வந்து பாத்தீங்கன்னா புதிய நிலப்பரப்பு பரப்புகளை வந்து பாத்தீங்கன்னா காணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பயணங்களை வந்து அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்க தான் வெற்றியும் கண்டிருப்பாங்க. போர்ச்சுகல்ல இருந்து வாஸ்கோடகாமா அப்படிங்கிறவர் வந்து வந்தாரு 1498ல.
சோ கள்ளிக்கோட்டை, அதாவது கோழிக்கோட்டுல வந்து அடைஞ்சாரு, மன்னர் சாமரின் வரவேற்றாரு. இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம் வரலாற்றுல. ஓகேங்களா? சோ எதுக்காக இவங்க வந்து கடல் பயணத்தை மேற்கொண்டாங்கன்னா, இந்த தேடல்கள் எல்லாமே அவங்களுக்கு ஒரு பெரும் செல்வங்களை வந்து கொண்டு வரும் அப்படிங்கிறனாலதான் அவங்க தேட ஆரம்பிச்சாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய வளங்கள் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அவங்களுக்கு தேவையான வளங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்தியா சைடுல தான் அதிகமா இருந்துச்சு. குறிப்பா சொல்லணும்னா மிளகு, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் அவங்களுக்கு அதிக தேவை. அதனாலதான் கடல் பயணம் மேற்கொண்டாங்கிறத வரலாற்றுல நம்ம படிச்சிருப்போம். சோ நான் உங்களை டைவர்ட் பண்ண விரும்பல. சோ நான் இங்கே வந்துடுறேன். சோ இவங்க ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வாஸ்கோடகாமாவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் கிறிஸ்டோபர் கொலம்பஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா உலகத்தை தேடி, அதாவது ஆய்வு பயணம் வந்து மேற்கொள்ள ஆரம்பிச்சாங்க கடல்ல. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 1800ல இருந்து 1950 வரையிலான காலம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம், தெளிவா கவனிச்சிங்க. இந்த காலகட்டத்துல தனிப்பட்ட தத்துவவியலாளர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட தத்துவவியலாளர்கள், அதாவது இண்டிவிஜுவல் பிலாசபர்ஸால புவியியலோட நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே எக்ஸ்டெண்ட் ஆனிச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரியே வந்து இந்த ஜியாகிரபியுடைய உட்கருத்துக்கள்லாம் இருக்குல்ல, அதுவும் வந்து தனித்துவம் பெற தொடங்குனுச்சு. ஓகேங்களா? சோ இங்க முக்கியமான பாயிண்ட் என்ன தெரியுமா? ஐரோப்பா, அமெரிக்கா இந்த ரெண்டு இடத்துலயும் தான் இந்த ஜியாகிரபி அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வலிமையான முன்னேற்றத்தை கண்டது அப்படின்னு சொல்றாங்க. சோ 1800ல இருந்து 1950 வரைக்கும் இந்த காலகட்டத்துல தனிப்பட்ட தத்துவவியலாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய பங்களிப்பால் இந்த புவியியலுடைய நோக்கம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா எக்ஸ்டெண்ட் ஆனிச்சு. அதே மாதிரியே பூமியுடைய, அதாவது பூமியை பத்தி படிக்கக்கூடிய இந்த ஜியாகிரபியோடைய உட்கருத்துகள் வந்து தனித்துவம் பெற தொடங்குனுச்சு. மெயினா சொல்லணும்னா ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவுல இந்த ஜியாகிரபி அப்படிங்கிற சப்ஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா வலிமையான முன்னேற்றத்தை கண்டது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, இந்த பேரால என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அலெக்சாண்டர் வான் ஹம்போல்ட் அப்படிங்கிற ஒரு நபர், அதுக்கப்புறம் காரல் ரிக்டர், ஃப்ரெடரிக் ராட்சல், இவங்களுடைய பங்களிப்பும் இந்த ஜியாகிரபி சப்ஜெக்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலயும் மெயின் யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜெர்மனியை சேர்ந்த ஒரு புவியியலாளர் அலெக்சாண்டர் வான் ஹம்போல்ட் வந்து 1844ல காஸ்மோஸ் அப்படிங்கிற ஒரு புக்கை வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாரு. இந்த புக்கு வந்து பாத்தீங்கன்னா புவியியல் பங்களிப்புல ஒரு மைல்கல்லா இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா இன்றளவும் கருதப்படுதுன்னே சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் இது காஸ்மோஸ் அப்படிங்கிற ஒரு புக்கு. பிசிக்கல் ஜியாகிரபினா என்ன, ஜியாலஜினா என்ன, இதை எல்லாத்தையுமே தெளிவா சொல்லியிருக்கு. ஜியாலஜி அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படி இந்த நிலத்தோற்றம் உருவானுச்சு, எப்படி பல்வேறு வகையான நிலத்தோற்றம் உருவானுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? சோ இங்க நம்ம பார்ப்போம், இன்ட்ரடக்ஷன் தானே. சோ 1800ல இருந்து 1950 வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவில நல்லா வலிமையா ஸ்ட்ராங்கா வந்து இந்த ஜியாகிரபி வந்து பாத்தீங்கன்னா வலிமையா முன்னேற்றத்தை கண்டதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த Alexander von Humboldt, Karl Ritter, Friedrich Ratzel இவங்களுடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல ரொம்ப முக்கியமானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அலெக்சாண்டர் வான் ஹம்போல்ட் காஸ்மோஸ் அப்படிங்கிற ஒரு புக்கை வந்து ரிலீஸ் பண்றாரு. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த ஜியாலஜி நிலவியலை பத்தியும் இயற்புவியலை பத்தியும் தெள்ள தெளிவா சொல்லக்கூடிய ஒரு புக்கா இது அமைஞ்சுது அப்படிங்கிறாங்க. அடுத்து பாருங்க, இந்த பேரா ரொம்ப ரொம்ப முக்கிய, தெளிவா கவனிச்சிங்க. இப்போ இந்த மனிதனுக்கும் நம்மளுக்கும் சுற்றுச்சூழலுக்குமான தொடர்பை விளக்கக்கூடிய ரெண்டு சிந்தனை பள்ளிகள் இந்த காலகட்டத்துல தான் தோன்றுனுச்சு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு சுற்றுச்சூழல் இயற்கை முடிவு கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க, என்விரான்மெண்டல் டிட்டர்மினிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது ஸ்கூல் சிந்தனை பள்ளி எதுன்னு கேட்டீங்கன்னா தேர்வு முதன்மை கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்பிளா சொல்றேன், நம்ம மனுஷனுக்கும் சுற்றுச்சூழலுக்குமான தொடர்புன விளக்கக்கூடிய ரெண்டு சிந்தனை பள்ளிகள் வந்து உருவானுச்சு. நம்மளுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு அப்படிங்கிறத விவரிக்கிறது. சோ சுற்றுச்சூழல் இயற்கை முடிவு கொள்கை அப்படின்னா என்விரான்மெண்டல் டிட்டர்மினிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து தேர்வு முதன்மை கொள்கை அப்படின்னா பாசிபிலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுற்றுச்சூழல் இயற்கை முடிவு கொள்கையை ஆதரிச்சது யார் யாரு அப்படின்னு கேட்பாங்க. மெக்கிந்தர், எலன் செம்பிள், ஹண்டிங்டன். ஓகேங்களா? மெக்கிந்தர், எலன் செம்பிள், ஹண்டிங்டன் இவங்க ஆதரவு கொடுத்தாங்க. என்ன இது சுற்றுச்சூழல் இயற்கை முடிவு கொள்கைனா என்ன? பேர்லயே பதில் இருக்கு. சுற்றுச்சூழல் தான், சுற்றுச்சூழலுக்குள்ளதான் மனுஷன் இருக்கிறான், சுற்றுச்சூழல் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது அப்படின்னு சொல்றது. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா, இப்போ மனித இனத்துக்கு எந்தெந்தெல்லாம் பேரச்சமா வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திடீர்னு வெள்ளம் ஏற்படுது, வறட்சி ஏற்படுது, பஞ்சம், நிலநடுக்கம், இதெல்லாமே இயற்கை பேரழிவுகள். இதனால மனுஷன் பாதிக்கப்படுறான். அப்போ சுற்றுச்சூழல் தான் மனுஷனை கட்டுப்படுத்துது, சுற்றுச்சூழல் தான் மனுஷனை கட்டுப்படுத்துறதுங்கிறது தான் சுற்றுச்சூழல் இயற்கை தேர்வு கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. சாரி, சுற்றுச்சூழல் இயற்கை முடிவு கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. சுற்றுச்சூழல் தான் கட்டுப்படுத்துது அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஆதரவு கொடுத்தவங்க யாராருன்னு சொல்லிட்டேன், மெக்கிந்தர், எலன் செம்பிள், ஹண்டிங்டன் அப்படின்னு சொல்லிட்டேன். சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிட்டல் டி லாபிலேஜ், இவர் என்ன சொல்றாருன்னா பாசிபிலிசம் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, சோ இந்த சுற்றுச்சூழல்ல மனுஷன் வாழுது, அந்த மனுஷன் என்ன பண்றான்னா அந்த சுற்றுச்சூழலையே மாற்றி அமைச்சு மனுஷன் தான் வந்து இந்த சுற்றுச்சூழலையே கட்டுப்படுத்துறான், மனுஷன் தான் சுற்றுச்சூழலை கட்டுப்படுத்துறான்னு சொல்றதுதான் பாசிபிலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ இதுக்கு எக்ஸாம்பிளா என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மனுஷன் ரொம்ப வெப்பமான இடத்துலயும் வாழ்றான், அது இல்லாம அதாவது ஈக்குவேட்டர் அங்கேயும் வாழ்றான், அதே மாதிரி குளிர்ந்த சூழல் அதாவது துருவ பகுதியிலையும் மனுஷன் வாழ்றான். சோ இஸ்ரேலை வந்து எக்ஸாம்பிளா சொல்றாங்க. இஸ்ரேல் வந்து பொதுவாகவே ஒரு வெப்பமான நாடு, அது இல்லாம குறைந்த மழையை பெறக்கூடிய ஒரு நாடு. ஆனா அங்கேயும் அதே மாதிரியே மிகுந்த வெப்பம், மண்ணும் வளம் கிடையாது, இன்ஃபர்டில் சாயிலா இருக்கு. ஆனா அதை தாண்டி அங்கேயும் மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதோட முடிச்சிடலாம். 1950 இந்த இதுக்கப்புறம் என்ன வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, நல்லா புரிஞ்சிங்க, நிறைய எல்லாமே பேசிக்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா கேட்பாங்க. ஓகேங்களா? 1950க்கு அப்புறம் எப்படி இது வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே ஒரு ஹைப்போதெசிஸ் டெஸ்டிங்கா தான் இருந்தது. அதாவது ஸோ ஒரு அனுமானம், இப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வார்த்தைகளை யூஸ் பண்ணி சொல்லுவாங்க. இந்த பிளேஸ் இங்க இருக்கு, இங்க இருந்து இப்படி போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா 1950க்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குவான்டிடேட்டிவ் ரெவல்யூஷன் அப்படின்னு ஒண்ணு வந்தது. இது என்ன அளவீடு புரட்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா, குவான்டிடேட்டிவ் ரெவல்யூஷன்னா பொதுவா இந்த ஜியாகிரபி, அதாவது 1950க்கு அப்புறம் ஜியாகிரபி சப்ஜெக்ட் எப்படி மாறுனுச்சுன்னு கேட்டீங்கன்னா, வார்த்தைக்கு பதிலாக நிறைய நம்பர்ஸை வந்து யூஸ் பண்ணாங்க. அது இல்லாம மேத்தமேட்டிக்ஸ் அறிவை, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், மேத்தமேட்டிக்ஸ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஓகேங்களா? சோ இந்த மாதிரி எல்லா அறிவையும் பயன்படுத்தி என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மிக முக்கியமா அந்த என்ன சொல்றது, ஸோ குவான்டிடேட்டிவ் ரெவல்யூஷன்னா இன் ஷார்ட் சிம்பிளா சொல்லணும்னா புள்ளி விவரங்கள், ஸ்டாட்டிஸ்டிக், அதுக்கப்புறம் கணித சமன்பாடுகள், அதுக்கப்புறம் நிர்ணய மாதிரிகள், இதை எல்லாத்தையும் யூஸ் பண்ணி தெள்ள தெளிவா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜியாகிரபி வந்து பாத்தீங்கன்னா விளக்குனாங்க. ஒரு படத்தை, ஒரு இடத்த வந்து பாத்தீங்கன்னா நம்பர்ஸ், அதாவது வார்த்தைக்கு பதிலாக நம்பர்ஸை யூஸ் பண்ணி தெளிவா விளக்குனாங்க. குவான்டிடேட்டிவ் ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு இதை தான் சொல்லுவாங்க. அளவீடு புரட்சினா அப்படின்னா என்னன்னா, புவியியலை கற்பதற்காக புதிய தொடக்கமாக இந்த குவான்டிடேட்டிவ் ரெவல்யூஷன் வந்து அமைஞ்சுது. இதுல என்ன பண்ணாங்கன்னா புள்ளி விவரங்கள், கணித சமன்பாடுகள், நிர்ணய மாதிரிகள், இதை எல்லாத்தையுமே வந்து பயன்படுத்தி இந்த ஜியாகிரபி சப்ஜெக்ட் வந்து மென்மேலும் டெவலப் பண்ணாங்க. ஓகேங்களா? சோ அடுத்து வேற என்னெல்லாம் செஞ்சிருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, இங்க இந்த இடத்த பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தற்போது தொலை நுண்ணுணர்வு, புவி தகவல் அமைப்பு, கணினி மென்பொருள் மேம்பாடு ஆகியவற்றின் மேலான உதவியுடன் நில வரைபட தயாரிப்பு எண்முறையினால் எளிதாகிவிட்டது அப்படிங்கிறாங்க. இது போட்டு குழப்புற மாதிரி இருக்கு, நான் இதை சிம்பிளா சொல்லிடுறேன். இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ரிமோட் சென்சிங் அதிகமா யூஸ் பண்றாங்க. ரிமோட் சென்சிங்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொருளை, அதாவது இந்த பூமியை வந்து பாத்தீங்கன்னா டச் பண்ணாமலே எல்லா இன்ஃபர்மேஷனும் கிடைச்சிருது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா சேட்டலைட் மூலியமா, ட்ரோன் மூலியமா, ஓகேங்களா, ஏர்கிராஃப்ட் மூலியமா, கேமரா மூலியமா, இதெல்லாமே வந்து ஒரு பொருளை போய் டச் பண்ணி தான் அந்த இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணணும்னு கிடையாது. வித்தவுட் டச்சிங், அதை வந்து பிசிக்கலா டச் பண்ணாமலேயே நிறைய இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் geographical information system, GIS, geographical information system அப்படின்னா இது ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டு நெட்வொர்க். ஓகேங்களா? அதாவது கம்ப்யூட்டர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நெட்வொர்க்கு. ஸோ சிம்பிளா சொல்றேன் நான், ரிமோட் சென்சிங் அப்படிங்கிறது வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு டச் பண்ணாமையே வித் யூசிங் சேட்டலைட், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ட்ரோனு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏர்கிராஃப்ட், சென்சாரு, கேமரா, இதெல்லாத்தையும் யூஸ் பண்ணி இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் GIS, geographical information system அப்படின்னா இது வந்து ஒரு கம்ப்யூட்டர் சிஸ்டம். இது எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு டேட்டாவை கலெக்ட் பண்ணி அதை ஸ்டோர் பண்ணி அதை அனலைஸ் பண்ணி அப்புறம் அந்த இன்ஃபர்மேஷனை வந்து பாத்தீங்கன்னா மேப்பா வந்து பாத்தீங்கன்னா மேப்ஸா வந்து பாத்தீங்கன்னா டிஸ்பிளே பண்றதுக்கு யூஸ் ஆகுது. இப்ப GISனா கம்ப்யூட்டரு, அதுக்கப்புறம் மேப்பு, அதுக்கப்புறம் டேட்டா, இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணி டிஸ்பிளே பண்றது. ஓகேங்களா? ஒரு பொருள் எங்க இருக்கு, அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா தெள்ள தெளிவா விளக்குறது. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த GIS city பிளானிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க. அதாவது எந்த இடத்துல ரோடு கட்டலாம், எந்த இடத்துல பார்க் கட்டலாம், எந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் கட்டலாம் அப்படிங்கிறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்ல யூஸ் பண்றாங்க. வெள்ளம் ஏற்படுற இடத்துல, எந்த இடத்துல வந்து சூறாவளி காத்தடிக்க போகுது, அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு இதை யூஸ் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ கூகுள் மேப் இது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இதை யூஸ் பண்றாங்க. ஓகேங்களா? இதுதான் இந்த இது வரைக்கும். ஸோ இதுல ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமா தீம்ஸ் ஆஃப் ஜியாகிரபி. அது என்ன தீம்ஸ் ஆஃப் ஜியாகிரபினா புவியியலின் கருப்பொருள் அப்படின்னா என்னன்னா, இந்த பூமியை பத்தி படிக்கிறதுக்கு, ஜியாகிரபி சப்ஜெக்டை படிக்கிறதுக்கு தேவையான கருவிகள் எது எது. அப்ப ஜியாகிரபி சப்ஜெக்ட் படிக்கணும்னா 5 தீம்ஸ் இருந்தாதான் நம்ம வந்து பூமியை ஜியாகிரபி அப்படிங்கிற சப்ஜெக்டே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தெள்ள தெளிவா புரியும். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப நேரம் ஆயிடும் அப்புறம். ஸோ ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.